பெரிய இடத்து கல்யாணம் அப்படின்னு சொன்னாலே அங்க கண்டிப்பா மாதம்பட்டி கேட்டரிங் தான் சமையலா இருக்கும் அப்படின்னு சொல்ற அளவுக்கு சமையல்ல ஒரு தனி சாம்ராஜ்யத்தையே உருவாக்கி வச்சிருக்கிறவர் தாங்க மாதம்பட்டி ரங்கராஜ். இவர் கேட்டரிங்ல மட்டும் இல்லாம தமிழ் சினிமாவிலையும் ஹீரோவா நடிச்சிட்டு வராரு. அதோட விஜய் டிவியோட ஒன் ஆஃப் the successful ஷோவான cook with கோமாளி நிகழ்ச்சியிலையும் ஒரு ஜட்ஜா வந்துட்டு இருக்காரு. இப்படி இருக்கும்போது சடனா மாதம்பட்டி ரங்கராஜ் அவர்களுக்கு 2வது திருமணமாகி இப்போ அந்த பொண்ணு கூட தான் மாதம்பட்டி அவர்கள் இருக்காரு அப்படின்ற மாதிரியும், அந்த பொண்ணு யாருன்னு பார்த்தா மாதம்பட்டி ரங்கராஜ் அவர்களுக்கு கடந்த 2-3 வருஷமா காஸ்டியூம் டிசைனரா இருந்த ஜாய் கிறிசல்டா அவர்கள் தான் 2வது திருமணம் பண்ணிட்டாரு அப்படின்ற மாதிரி சொல்லப்பட்டு வருது. அதுக்கு ஏத்த மாதிரி அவங்களும் மாதம்பட்டி ரங்கராஜ் கூட சேர்ந்து எடுத்த பல போட்டோஸ அவங்க சோசியல் மீடியா பேஜ்ல போட்டுட்டும் வந்துட்டு இருக்காங்க. இதை பார்த்துட்டு பல ரசிகர்கள் ரொம்பவே கோபமா மாதம்பட்டி ரங்கராஜ திட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. இன்னும் சில ரசிகர்கள் மாதம்பட்டி ரங்கராஜ் அவர்களோட மனைவியான ஸ்ருதி ரங்கராஜ் அவர்களுக்கு ஆறுதலும் சொல்லிட்டு வராங்க. இதனால இப்போ இதுக்கு பதிலடி கொடுக்கிற விதமா ரீசெண்டா மாதம்பட்டி ரங்கராஜ் அவர்களோட மனைவியான ஸ்ருதி அவர்கள் அவர்களோட குடும்ப போட்டோ ஒன்ன போஸ்ட் பண்ணிருந்தாங்க. அதை பார்த்துட்டு அதுல சில ரசிகர்கள் நீங்க கவலைப்படாதீங்க, உங்களுக்கு நாங்க இருக்கோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதை பார்த்துட்டு ஸ்ருதி அவர்கள் நீங்க மட்டும் அல்ல, மாதம்பட்டி ரங்கராஜ் அவர்களும் என் கூட தான் இருக்காரு, அவரோட மனைவி நான் மட்டும்தான் அப்படின்ற மாதிரி ரொம்பவே வெளிப்படையா சொல்லியிருக்காங்க. அதே சமயத்துல இப்போ இவருக்கு அவங்களுக்கு ஏதோ பிரச்சனை போல, அதான் மாதம்பட்டி ரங்கராஜ் அவர்களை பத்தி இப்படியெல்லாம் செய்தி வருதுன்னு ரசிகர்களும் சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா மாதம்பட்டி ரங்கராஜ் அவர்களுக்கு 2வது திருமணம் ஆயிருச்சு அப்படின்னு போயிட்டு இருக்கிற இந்த செய்தி உண்மை இல்லை அப்படின்றது ஸ்ருதி அவர்களே சொல்லிட்டாங்க. மேலும் கூடிய சீக்கிரமே இதை பத்தி மாதம்பட்டி ரங்கராஜ் அவர்களும் ஏதாவது சொல்லுவாரு அப்படின்ற மாதிரி ரசிகர்கள் எதிர்பார்த்துட்டும் வராங்க. சோ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்க மாதம்பட்டி ரங்கராஜ் அவர்களோட மனைவி சொல்லியிருக்கிற இந்த விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல முக்கியமான செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம தமிழ் 360 சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.